ஹாய் காய்ஸ், இந்த வீடியோல தனிமையின் அதிசயங்கள். நம்ம தனியா இருக்கும் பொழுது நமக்கு என்னென்னலாம் பல உடல் அளவுலயும் நம்மளுடைய மனதளவுலயும் என்ன மாதிரி ஒரு அபரிவிதமான மாற்றம் நடக்குது நடக்குதுன்னு சோ இந்த வீடியோல பார்க்கலாம். தனிமைனா யாரும் வேணான்னு சொல்லிட்டு போற தனிமை இல்ல. அதாவது நம்ம எல்லாரும் கூட சகஜமா பழகுவோம், இருந்தாலும் நமக்கு தனிமையில இருக்கிறது கொஞ்சம் பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு தனிமையை பத்தி தாங்க பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் தனிமையை பத்தி, நம்ம தனிமை இப்போ நீங்க ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கிறத விட நீங்க தனியா இருந்தீங்கன்னா உங்களுக்கு திங்கிங் வேற மாதிரி இருக்கும், உங்களுடைய கிரியேட்டிவிட்டி ரொம்ப ஒரு சூப்பரா இருக்கும். இப்ப நாலு பேர் இருக்கிற இடத்துல நீங்க அந்த ஒரு விஷயத்தை யோசிக்கும் போது அவங்களோட எண்ண அலைகள் வேற மாதிரி இருக்கும், உங்களோட எண்ண அலைகள் வேற மாதிரி இருக்கும். இதனால உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும், ஒரு வேலையை சரியா செய்ய முடியாது. இதே நீங்க தனிமையில இருந்தீங்கன்னா ஒரு விஷயத்த அதுல சின்ன ஒரு பிசுறு கூட இல்லாம உங்களால செஞ்சு முடிக்க முடியும், யாரோட ஹெல்ப்பும் இல்லாம. நீங்க தனிமையில இருக்கும் பொழுது பயங்கரமா உங்களுக்கு கிரியேட்டிவ் அதிகமா இருக்கும். பிளஸ் உங்களோட தாட் ப்ராசஸ், உங்களுடைய செயலும் எந்த ஒரு டிஸ்டர்பும் இல்லைன்னா உங்களுக்கு எந்த நம்ம எது செஞ்சு முடிக்கணுமோ அதுல நம்ம கான்சன்ட்ரேஷனா ஃபுல்லா செய்வோம். பிளஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, தனிமையில இருக்கும்போது நம்ம உடல் அளவுல நம்ம பேச ஆரம்பிப்போங்க. அதாவது நம்ம உள் மனசுல என்ன இருக்கு, நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்ட் என்ன சொல்லுது, நம்ம போற பாதை கரெக்டா, இன்னும் நம்மளோட லைஃப் எப்படி பெட்டரா மாத்தலாம், இன்னும் என்னென்னலாம் பண்ணா நம்மளோட லைஃப் இன்னும் இப்ப இருக்கிறத விட நம்ம நல்ல ஒரு மணி சம்பாதிக்க முடியும், இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு ஐடியா தோணும் தனிமையில இருக்கும்போது. தனிமை உண்மையிலேயே நீங்க ஒரு கூட்டத்தோட எப்பயுமே கூட்டத்தா சுத்திக்கிட்டு இருக்கிறவனோட மைண்ட் செட்டையும் தனியா இருக்கிறவன் மைண்ட் செட்டையும் செக் பண்ணி பாருங்க. தனியா இருக்கிறவங்களோட மைண்ட் செட்டு ரொம்ப அவங்க ஒரு பெரிய புத்திசாலியா இருப்பான். அதே மாதிரி பல பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், என்னடா எப்பயுமே தனியா இருக்க, கூட வாடா அப்படின்னு சொல்லுவோம். டேய் இந்த மாதிரி இருந்து பாருடா, அதுல இருக்கிற ஆனந்தம் பேரானந்தம், இதெல்லாம் நான் உணர்ந்திருக்குங்க. எனக்கு எப்பயாச்சும் மனம் வந்து கவலையா இருக்கும்போது நான் கொஞ்ச தூரம் நடப்பேன், இல்ல கொஞ்ச தூரம் பைக்ல போவேன். இந்த மாதிரி போகும்போது நம்மளோட மைண்டும் ரொம்ப காம் ஆயிடும், நம்மளுடைய செயல் நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவா ஒரு திங்கிங் ஏற்படும். அதாவது நம்ம ஒரு பிரச்சனையில மாட்டிருந்தா கூட கும்பலா இருந்தா அந்த பிரச்சனையில இருந்து வெளியே வர நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அடுத்தவன் சொல்றதை கேட்டுட்டு இந்த மாதிரி இருப்போம். இதே தனிமையில இருக்கும்போது நம்மளுக்கு டக்குன்னு ஒரு ஐடியா கிடைக்குங்க. இதுதான் தனிமையினுடைய மாபெரும் அதிசயம். நீங்க ஒரு ஒரு நாளைக்கு சும்மா ஒரு டென் மினிட்ஸோ ஃபைவ் மினிட்ஸோ இந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு தனிமையில இருக்கிறது பிடிக்கும். அது ஒரு தனி போதைங்க. ஸோ நம்மளோட லைஃப்லயும் சரிங்க, லைஃப்லயும் சரி, உங்களுடைய மென்டல் ஹெல்த்லயும் சரி, கொஞ்ச நேரம் ஒரு டென் மினிட்ஸோ இல்ல ஒரு நாளைக்கு ஒரு ஒன் ஹவரோ தனிமையா இருந்து பாருங்க. நியூ நியூ ஐடியா நிறைய ஒரு இதுவா இருக்கும். கண்டிப்பா நீங்க பெரிய அளவுல success பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்ல பார்ப்போம். Thank you guys.